அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 7வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். chandrabose இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள் இதெல்லாம் கடந்த 6 பகுதியில் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பகுதியில் காலமெல்லாம் முன்படியில் படத்தோட ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் கார்மேகம் ஊர்கோலம் போகும்.
கார்மேகம் ஊர்கோலம் போகும், காதலின்
இந்த பாடலை SP Balasubramaniam பாடியிருப்பார்.
தூதாக உனை வந்து தேடும்.
எஸ்பிபியோடு இணைந்த இந்த பாடலை பாடியவர் எஸ் ஜானகி. SPB S Janaki குரல்களில் chandrabose கொடுத்த ஹிட் சாங் இது.
கார்மேகம் ஊர்கோலம் போகும், காதலின்
காலமெல்லாம் முன்படியில் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் முத்து மீனாட்சி என் கண்ணு காமாட்சி.
முத்து மீனாட்சி எங்கண்ணு காமாட்சி, ஒத்துக்கிட்டாச்சி வந்து ஒட்டி
மலேசியா வாசுதேவன் பாடிய டுயட் இது.
கண்ணுக்குள்ள கண்ண வச்சு நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சு ஒண்ணுக்குள்ள ஒன்ன வச்சா என்னம்மா.
இந்த பாட்டை கேட்கும் போதே நல்லா தெரியுது இது மலேசியா வாசுதேவனும் ஜானகியும் பாடிய பாட்டுன்னு. ஆனால் படத்தோட டைட்டிலில் மலேசியா வாசுதேவனோட பேரே கிடையாது.
மீனாட்சி இவ கண்ணு காமாட்சி, ஒத்துக்கிட்டாச்சு வந்து ஒட்டிக்கிட்டாச்சு.
7/2/86 அன்று வெளியான திரைப்படம் மாமியார்கள் ஜாக்கிரதை. ரவீந்தர் நளினி நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் ராமநாராயணன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் விழிகளே விழிகளே கவிதை புனையுங்கள்.
விழிகளே விழிகளே கவிதை ஒன்று,
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
இமைகளே இமைகளே ஆனந்த கண்ணீர்.
மாமியார்கள் ஜாக்கிரதை படத்தில் தேரும்படியான ஒரே பாடல்.
விழிகளே விழிகளே கவிதை ஒன்று.
14/1/1986 அன்று வெளியான திரைப்படம் கோயில் யானை. கோயில் யானை படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் கோயில் யானை காவல் இருக்கு.
கோயில் யானை காவல் இருக்கு, கொஞ்சி பேச ஆவல் இருக்கு,
பாண்டியன் ஜெயஸ்ரீ நடித்த இந்த படத்தில் இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
பேச ஆவல் இருக்கு, ஆசைதான் என்ன தூண்டுது.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் SP Sailaja. கோவில் யானை படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் தெற்கத்தி நாட்டுக்காரன் தெம்மாங்கு பாட்டுக்காரன்.
கித்து நாட்டுக்காரன் தெம்மாங்கு பாட்டுக்காரன், எகனுக்கு மொகன
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
எகனுக்கு மொகன நாம் பாட்டு எல்லோரையுமே
படம் வந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த பாடல்.
தெக்குத்தி நாட்டுக்காரி, தெம்மாங்கு பாட்டுக்காரி, ஏட்டிக்கு போட்டி.
1987ஆம் ஆண்டு chandrabose அவர்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டு. அந்த ஆண்டு வெளியான அவரது பல பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்களாக அமைந்தன. 14/4/1987 அன்று வெளியான திரைப்படம் மக்கள் என் பக்கம். sathyaraj, Rajesh, Ambika நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல் ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கும் ஊத்தணும்.
ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கு ஊத்தணும் அப்ப நாங்க
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
தலையெழுத்தெந்த மொழியடா.
SPB பாடிய சூப்பர் ஹிட் பாடல் இது.
ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கும் ஊத்தணும் அப்ப நாங்க.
ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கும் ஊத்தணும் இந்த பாட்டை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. chandrabose வந்து ஒரு 20 நாள் வந்து ஜெர்மனுக்கு போயிருக்காரு, டூர் போயிருக்காரு, அங்கே கச்சேரி. அப்போது சந்திரபோஸ்க்காகவே ஒரு கார் டிரைவரை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் காரில் போகும்போது நிறைய பாட்டெல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்திருக்காரு. chandrabose கேட்டுகிட்டே வந்திருக்காரு. அதில் இந்த பாட்டும் வந்து வந்திருக்கு, ஆண்டவனை பார்க்கணும் அவருக்கும் ஒத்தனும் பாட்டு வந்திருக்கு. உடனே chandrabose கேட்டாராம், இந்த சிடியில் வேறு என்னென்ன பாட்டு இருக்குப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த டிரைவர் வந்து, சார் எல்லாமே இளையராஜா சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. chandrabose ஒன்றுமே சொல்லலை, அந்த சிடி மட்டும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. வாங்கி பார்த்துட்டு திரும்ப கொடுத்துட்டாரு. இந்த 20-25 நாளில் டெய்லி வந்து அந்த டிரைவர் காரில் போகும்போது கேட்கக்கூடிய ரெண்டு பாட்டு என்ன அப்படின்னா, நான் தேடும் செவ்வந்தி பூவிதுன்னு ஒரு பாட்டு, அதையும் ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கு ஊற்றணும், இந்த ரெண்டு பாட்டை மட்டும் அடிக்கடி கேட்டிருக்காரு. ஒரு நாள் வந்து chandrabose கேட்டாராம், இந்த ரெண்டு பாட்டை மட்டும் அடிக்கடி கேட்குறீங்களே ஏன் அப்படின்னோடனே, சார் இந்த கேசட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது ரெண்டு தான், அதனால தான் அடிக்கடி கேட்குறேன் அப்படின்னாராம். அப்பவும் chandrabose அமைதியாக இருந்திருக்காரு. கச்சேரியெல்லாம் முடிஞ்சிட்டு இந்தியா திரும்பும்போது ஏர்போர்ட்டுக்கு அந்த டிரைவர் தான் வந்திருக்காரு. வரும்போது chandrabose சொன்னாராம், பிரதர் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னாராம். என்ன அப்படின்னாராம், இந்த நான் தேடும் செவ்வந்தி பூ இது பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இளையராஜா மியூசிக்கு, இந்த ஆண்டவனை பார்க்கணும் பாட்டு வந்து நான் போட்ட மியூசிக்பா அப்படின்னு இருக்காரு. அந்த டிரைவர் அப்படியே ஆடி போயிட்டாராம். ஆடி போயிட்டு, சார் மன்னிச்சுக்கோங்க சார், எனக்கு தெரியாது சார், எனக்கு அவ்வளோலாம் விவரம் தெரியாது, இதில் இளையராஜா ஹிட்ஸ்னு போட்டிருந்ததுனால நான் எல்லாமே இளையராஜா நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். இது வந்து சந்திரபோஸே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
மக்களின் பக்கம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் கொங்கு நாட்டு தங்கமடா.
கொங்கு நாட்டு தங்கமடா கொள்கையிலே சிங்கமடா,
எஸ்பிபி பாடிய இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
மன்னனாடா ஏழைகளில் அண்ணனடா.
chandrabose இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
சுக்கிரத்திசைய உச்சத்தில் சொல்லித்தான் அடிப்பேன் மச்சத்தில்.
மக்களின் பக்கம் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய பாடல் மானே பொன்மானே விளையாடவா.
மானே பொன்மானே விளையாடவா,
எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
செந்தேனே தமிழ் பாடவா,
கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் இது.
சுமை தாங்கினான்
chandrabose இசையில் அமைந்த இனிய பாடல்.
பொன்மானே விளையாடவா,
மக்களின் பக்கம் படத்தில் ஒரு அதிரடியான பாடலை கொடுத்திருப்பார் chandrabose.
பஞ்சாங்கம் ஏங்க அடப்பாய் போடவா,
எஸ்பிபி எஸ் ஜானகி குரல்களில் உருவான பாடல் இது.
கொள்ளையிட்டு அள்ளி கொள்ள கொட்டி கெட.
மக்களின் பக்கம் படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட்.
பஞ்சாங்கம் ஏங்க அடப்பாய் போட.
1987ஆம் ஆண்டு chandraboseஇன் இசையில் அதிரடியான பாடல்கள் இன்னும் நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.